பிறப்பின் நொடிகள் அழகானவை. அந்நொடிகளை மேலும் அழகாக்குவது நம் வாழ்வியல் முறைகளே. இயற்கை அன்னையின் கொடையில் மரங்கள் அரிதானவை. மரம் வளர்ப்போம் மண் காத்திட. இயற்கை சூழலின் வெப்பநிலையை சமப்படுத்தி மனித வாழ்வினை மிகவும் அர்த்தமுள்ளதாக மாற்றுவது மரங்களே. மரம் வளர்த்து எங்களுடைய மண்ணின் மகிமையை காப்போம் என்ற தொனிப்பொருளின் கீழ் வள்ளுவம் அமைப்பின் ஸ்தாபகரும் தலைவருமான திரு ஜெஸ்லன் ஞானப்பிரகாசம் அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு கருங்காலிச்சோலை சிறார்களாகிய நாங்கள் இருபத்தொரு பயன் தரும் மரக்கன்றுகளை நட்டு அவருடைய பிறந்த தினத்தை மிகவும் சிறப்பான முறையில் கொண்டாடினோம்.
நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், அறிவு வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், அறிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பேரை நிலவு தாளில் எழுத வேண்டும். உலகம் பார்க்க உனது பேரை நிலவு தாளில் எழுத வேண்டும். சக்கரை தமிழள்ளி தாலாட்டு நான் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
தண்ணியை இப்ப தூக்கி ஊத்துங்க வாளியை.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ராஜன் சார். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ராஜன் சார்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ராஜன் சார்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ராஜன் சார்.
நிமித்தி பிடிங்க நிரு. ஆ, ஒரு ஆள் மண்ணை போடுங்க. கை தட்டுங்க. சொல்லுங்க. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ராஜன் சார். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ராஜன் சார். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ராஜன் சார்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ராஜன். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ராஜன் சார். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ராஜன் சார். சுதந்திர வாழ்த்துக்கள் ராஜன். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ராஜன் சார். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ராஜன் சார்.